V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இந்த TNUSRB தொடர்பாக ஒரு ரெண்டு மூணு விஷயம் பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு இந்த எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு, அது நேற்றைக்கு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வந்திருந்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்போ வந்து TNUSRB தரப்பில் எல்லாம் சொன்னாங்க, one is to five one is to two அந்த லிஸ்ட்டு எல்லாம் வந்து நீதிமன்றத்தில் ஆல்ரெடி சப்மிட்டடு. அது போக வந்து அவர்களுடைய டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் அது வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. அதனால் வந்து எவ்ரி திங் கம்ப்ளீட்டடு. இப்போ வந்து இந்த செலக்டடு கேண்டிடேட்டை ட்ரைனிங் அனுப்ப வேண்டிய அந்த அர்ஜென்சியில் இருக்கும். அதை எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக அனுப்புகிறோமோ அதனை தொடர்ந்து தான் அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு நாங்கள் தயாராக முடியும் அப்படின்ற கருத்தை எடுத்து வச்சாங்க. ஆனாலும் வந்து இந்த நாற்பத்தி ஒரு பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க தரப்பில் வந்து அவர் சீனியர் கவுன்சில் திரு எஸ் பிரபாகரன், அவர் வந்து பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அதனுடைய வைஸ் சேர்மனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தேர்வு செய்யப்பட்டாங்க. அவங்க வந்து நேரடியாக அப்பியர் ஆகி இந்த இவங்க கொடுத்துருக்கக்கூடிய TNUSRB வந்து சப்மிட் பண்ணியிருக்கக்கூடிய பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டை தொடர்ந்து நாங்கள் பெருசல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி டேட்டு கேட்டாங்க. அதன் அடிப்படையில் வருகிற பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது டேட் ஆகிருக்கு, வாய்தா ஆகிருக்கு. அதனால் அது பார்த்துக்கிடுவான், வெயிட் பண்ணுங்கள். ஆனால் இப்பையும் கூட பொதுவாக ஃப்ரெண்ட்லியாக நான் இப்போ அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய அந்த அஃபீஷியல் நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில் கூட சொன்னேன், இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு நாற்பத்தி ஒரு பேருக்கு தானே சார் தகராறு, அந்த வெளியேற்றப்பட்ட நாற்பத்தி ஒரு பேர் புதுசாக உள்ளே வந்த நாற்பத்தி ஒரு பேர் அவங்க தானே சேலஞ்ச் பண்ணுறாங்க. மற்றபடி அந்த ஐநூற்றி எண்பது தனியாக இருக்காங்கல்ல, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, அதை கூட நாங்கள் ட்ரைனிங் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றத்தில் கேட்கலாமே. அந்த ஐநூற்றி எண்பது கரெக்டாக தானே இருக்குது. இப்போ ஒரு பஸ்ஸில் போனால் ரெண்டு பேர் தகராறு பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, போலீஸ் அங்கே என்ன சொல்லும், அந்த ரெண்டு பேரை இறக்கி விடும், பஸ்ஸை போக அனுமதிக்கும்ல, அது மாதிரி அப்படின்னு சொல்லி நட்பு ரீதியாக பேசிக்கிட்டு இருக்கிற கேட்டான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த நாற்பத்தி ஒரு பேர் அந்த from the beginning one is to five லிஸ்ட்டையே challenge பண்ணுறாங்க சார், அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி பண்ண முடியாது, வெறும் இந்த நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ஒன்று அந்த மாதிரி கிடையாது அப்படின்னாரு. அது what ever maybe, அது கொஞ்சம் we have to wait. அந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆஸ்பிரண்ட் தரப்பில் என்ன வாதம் எடுத்து வைக்கிறாங்க, நீதிமன்றம் அதை எப்படி வந்து அதை அட்மிட் பண்ணுது அப்படின்றதை பொறுத்து தாப்பா அடுத்த நகர்வு. அதனால் வந்து இதில் எந்த முடிவும் சொல்வதற்கு இல்லை, அந்த எந்த முடிவுக்கும் சார்பானவனும் நான் கிடையாது. ஆனால் அதையும் முதல்ல புரிஞ்சுக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் the beginning என்ன சொல்கிறோம்னா, TNUSRB மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் முழுமையாக தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். எந்த எப்படி பார்த்தோம்னாலும் அந்த அடிப்படையில் தான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் வெளியேற்றப்பட்டவர்களும் ஏறத்தாழ அந்த எவ்ரி திங் எல்லா ப்ராசஸும் முடித்தவங்க தானங்க அப்படின்றத நான் எடுத்து சொல்லியிருந்திருப்பேன். அது வரட்டும். ஆனால் இவர்களால் வந்து TNUSRB யில் அந்த அறிவிக்கப்பட்ட வேக்கன்சி தாண்டி ஒன்று கூட வாங்க முடியலை அப்படின்ற நிலையில் அவர்களாலேயும் எதுவும் செய்ய முடியலை போல். TNUSRB க்கு வந்து தகவல் அறியும் உரிய உரிமை சட்டத்தில் வந்து ஆர்டிஐயில் கேட்டிருந்தான், அந்த டோட்டல் வேக்கன்சி எவ்வளவு, எஸ்ஐ தாலுக்கு, எஸ்ஐ டிஎஸ்பி, எஸ்ஐ ஏஆர் அப்படின்னையில் அவங்க எனக்கு இந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க பதில் கொடுத்துருந்தாங்க நமக்கு. அதன்படி பார்த்தோம்னா வந்து எஸ்ஐ தாலுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, எஸ்ஐ ஏஆர் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, டிஎஸ்பி எஸ்ஐ நூற்றி பதினேழு அது வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. எல்லா வேக்கன்சிக்கும் எடுக்க மாட்டாங்க. எப்படி பார்த்தோம்னாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சிக்கு குறையாமல் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் நானே இருக்கேன். பட் இருந்தாலும் வந்து இந்த வழக்கு விரைவாக முடியணுமே, இந்த வழக்கு விரைவாக முடித்தா தானே அவங்க எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வெளியிட முடியும். அதனால் வந்து இந்த பதிவினுடைய பின்னூட்டத்தில் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் பற்றி கேட்காதீங்க, அவங்க முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பத்திரமா பாதுகாப்பாக வெளியே வரணும், அதுக்கு பிறகு தான் அதுக்கு அடுத்ததை யோசனைக்கே போக முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வரணும். அதே பதினொன்றாம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் இந்த எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு வர இருக்குது. இதில் எடுக்கப்படக்கூடிய முடிவினை தொடர்ந்து தான் இந்த தேர்வு செய்யப்பட்டவர்கள் ட்ரைனிங் போவாங்க. அதற்கு பிறகு தான் நோட்டிஃபிகேஷன். இதற்கு இடையில் கடந்த ஜனவரி ஜனவரி மூணாம் தேதி நாலாம் தேதி அந்த ஐந்தாவது போலீஸ் கமிஷனுடைய அறிக்கை வந்து முதல்வர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்த கான்ஸ்டபிள் டைரக்ட் செலெக்ஷன், ஆனால் grade two P C selection, S I selection, அதனுடைய அந்த செலெக்ஷன் பேட்டர்னை மாற்றுறாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே வந்து. ஆனால் எனக்கு பார்க்கையில் இந்த எஸ்ஐ தேர்வுக்கு நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அப்படியே நீங்கள் குரூப் ஒன் டிஎன்பிஎஸ்சி கூட பாஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதை வந்து அவ்வளோ கடினமாக்குறாங்க. காம்படிஷன் ஆகும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி தான் வரும். ஆனால் ஹைலி காம்படிஷன் ஆயிடுச்சு. அப்போ அந்த வெல் குவாலிஃபைடு ஆட்களை எடுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு டிஸ்டில் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இது வந்து காலதாமதம் ஆச்சுன்னு வைங்க, இந்த நீதிமன்ற நடவடிக்கை இந்த எஸ்ஐ தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடர்ந்து தாமதம் ஆச்சுன்னா அடுத்த செலெக்ஷன் வரும் பொழுது இந்த ஐந்தாவது போலீஸ் கமிஷன் அறிக்கை சிபாரிசின் அடிப்படையில் தான் தேர்வு செய்யணும் அப்படின்ற மாதிரி கூட வந்துடலாம். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக வரணும், அந்த தேர்வு செய்யப்பட்டவர்களை எஸ்ஐ ட்ரைனிங் போகணும் அப்படின்றத நம்மளுடைய விருப்பமும் அதை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். அது போக இந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டில் போலீஸு உள்ளே போயிட்டாங்க, ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஆனால் டிசம்பர் மாதத்துலேருந்து சிறைத்துறை அவங்க ட்ரைனிங் போயிட்டாங்க. இவர்கள் மட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீயணைப்புத்துறை.
Fire and rescue services ஒரு அறநூற்றி எழுபத்தி நாலு பேர். அவருக்குமே வந்து அந்த பசங்களுக்கும் மிக விரைவாக அனுப்புறதுக்கான ஏற்பாடு பாருங்கள். அந்த இது வந்து TNUSRB தரப்பில் இருந்து அவர்கள் ப்ராசஸ் முடித்து ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கையில் ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ வந்து அதனுடைய டிஜிபிக்கு கீழே தான் இந்த வேலை இருக்குது. டிஜிபி திரு ஆபாஸ்குமார் ஐபிஎஸ் இந்த மாதம் ஓய்வு பெற இருக்காங்க. அதனால் இந்த பசங்க தரப்புலேயே இந்த புதுசாக செலக்ட் ஆகி இருக்கிறாங்கல்ல, அவர்களே மிகுந்த ஆர்வமாக இருக்காங்க. என்னென்னா இவங்க இந்த எங்களது ட்ரைனிங் வந்து திரு ஆபாஸ்குமார் ஐபிஎஸ் ஐயா அவர்கள் தான் கையால் துவக்கி வைக்கணும்னு சொல்லி அதை கூட நம்ம சேனல் சார்பாக வெளிப்படுத்துகிறேன். இந்த அறநூற்றி எழுபத்தி நான்கு பேருக்கு தாமதம் இல்லாமல் இவர் திரு ஆபாஸ்குமார் ஐபிஎஸ் ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி அதை செஞ்சுட்டு போகணும், எந்த விதமான டிலே இல்லாமல் எவ்ரி திங் ப்ராசஸ் கம்ப்ளீட்டட். அதனால் நீங்கள் ட்ரைனிங் அனுப்புறதுக்கான வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதை உடனடியாக ஆரம்பிச்சு விட்டிங்கன்னா இந்த மார்ச் பத்து ப பத்தாந்தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அவர்களுக்கான ட்ரைனிங் சொல்லிடலாம். அதுக்கடுத்து பதினஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்துடும், அந்த பிஸியில் இருப்பீங்க. அதனால் இவர் ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி அந்த ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி சேனல் சார்பாக மிகவும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். அது போக அடுத்த போலீஸ் நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் TNUSRB வெளியிடுவதற்கான ஏற்பாடு பண்ணுங்கள், அதை தான் கேட்குறேன். இது வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பினுடைய எஸ்ஐ செலெக்ஷன் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஏன்னா அதனால் அது தாமதமாகுது, ரைட்டு. அடுத்து அவன் தான் ட்ரைனிங்கில் இருக்காங்க, இது முடிஞ்சிருச்சு அது முடிஞ்சிருச்சு, அடுத்து அந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டால் அதற்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் டக்குன்னு உடனே வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு வீட்டில் என்ன மூத்தவனுக்கு கல்யாணம் பண்ணி கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அடுத்தவன் வந்து அதுக்கு தகுதியாக இருந்துச்சுன்னா ஏற்பாடு பண்ண மாட்டோமா, அப்படியே அதையே பார்த்துக்கிட்டே இருப்போமா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும்யா, அடுத்து பையனுக்கு பார்க்குறத பார்ப்போம் அப்படின்றது தானே ஒரு நார்மல் நடைமுறை. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அதான் பசங்க ரெடியாக இருக்கேன், அதை தாமதப்படுத்துனீங்கன்னு வைங்க அந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டு, அது அதுக்கடுத்து அந்த செலெக்ஷன் பேட்டர்ன் எப்படி மாறுதுன்னா அந்த அடிப்படை கல்வி தகுதி ப்ளஸ் டூவாக மாறுது. பாவம் அந்த எஸ்எஸ்எல்சி லெவல்லையே முடிச்சுட்டு கட்டாயம் இதை அடிக்கிறான் அப்படின்ற லெவலுக்கு கூட தகுதியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த வந்து எக்ஸாமினேஷனை அதுவுமே வந்து ரொம்ப கடினப்படுத்தப்படுது. அப்படின்னால இதுக்குன்னு கொஞ்சம் டெடிக்கேட்டடாக இது வரைக்கும் கொஞ்சம் உழைத்தவர்களுக்கான ஒரு மதிப்பளிக்கும் பட்சத்தில் ஏப்பா இதுதான் கடைசியாக இந்த டென்த்து குவாலிஃபிகேஷன், இனி அடுத்து வரக்கூடியது ப்ளஸ் டூ அப்படின்றத சொல்லிடலாம். அதனால் அதுவும் கொஞ்சம் அந்த அறிவிப்பை வெளியிடலாம் தாமதப்படுத்தாமல். தவிர இந்த எஸ்ஐ அண்டு போலீஸ் அந்த கனவோடு காத்திருக்கக்கூடியவர்கள் உங்களை அதிகப்படியாக தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணம் இது. ஆனால் வெறுமனே வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், உடம்பு தகுதியோடு இருக்கேன், ஜிம்முக்கு போகிறேன், இது இருந்தால் போதும் அப்படின்லாம் இருக்க முடியாது. கம்ப்யூட்டர் வேணும், டிரைவிங் வேணும். அந்த வகையில் உங்களை வந்து அதிகப்படியாக தகுதிப்படுத்திக்கிங்க. கம்ப்யூட்டர் நாலேஜு மஸ்ட்டு, போலீஸுக்கும் சரி எஸ்ஐக்கும் சரி, அதை வந்து கூடுதலாக பார்த்துக்குங்க. பார்ப்போம். இந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த அன்றைக்கு அந்த ஆஸ்பிரண்ட் தரப்பில் ஆர்குமெண்ட் இருக்கும். ஆர்குமெண்ட்டுக்கு பிறகு அதுக்கு அடுத்த டேட்டு கொடுக்குறாங்களா இல்லைன்னா அன்றைக்கே வந்து நீதிமன்றம் முடிவு எடுக்குதா அப்படின்றது அன்றைய நிலைமையை பொறுத்து தான் சொல்ல முடியும். அதனால் வெயிட் பண்ணுவோம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.